ராமன் என்பவன் இந்து கடவுள் என்பது காந்தியினுடைய கருத்தல்ல. ராமராஜ்யத்தை நீங்கள் நடத்துங்கள், ராமர் கோயில் என்பது முக்கியமானதல்ல. ராமர் கோயில் என்பது வேறுபாட்டை வளர்க்கும். 8% 10% வாக்கு பெறுவார்கள், அதை 20% 30% என்று ஊடகங்களை விட்டு எழுத விடுவார்கள். தமிழ்நாட்டிலே அவருக்கு எதிராக திமுக இருக்கிறது. திமுக வெற்றி பெறுவதற்கு ஒரே காரணம் மோடி தான். மோடி பாகுபாடு அற்றவரா என்றால் பாகுபாடு உள்ளவர். அவர் ஜவஹர்லால் nehru இல்லை. ஸ்டாலின் படம் உதயநிதி படம் இல்லை என்றால் அவர் பதறி இருப்பாரே தவிர இந்திய தேசிய கொடியின் படம் இல்லை என்று அவர் பதற மாட்டார். நீ என்ன சொல்ல வேண்டும்? தவறு நடந்து விட்டது, ஹியூமன் எரர், எழுதியவன் தப்பாக எழுதிவிட்டான், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டால் முடிந்தது. தவறு யாருக்கும், to err is human.
Black and white YouTube சேனலின் அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தமிழக தன்னுரிமை கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த ஆளுமையான திரு pala karuppiah அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லது.
2 நாட்கள் ஒரு சூறாவளி பயணமாக பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். முதல் நிகழ்வாக திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் பேசும்போது எம்ஜிஆர் நல்லாட்சி கொடுத்தார், அதை தொடர்ந்து செய்தார் ஜெயலலிதா என்று பாராட்டி பேசினார் அந்த கூட்டத்தில். அடுத்த நாள் தூத்துக்குடி நெல்லையில் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில திமுக கடுமையாக விமர்சிக்கிறார். திமுக இனி தேடினால் கிடைக்காதுங்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சவால் மிகுந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அது அதிமுக பாராட்டிய முதல் கூட்டத்தையும் திமுக கடுமையாக விமர்சித்த இரண்டாவது கூட்டத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆனால் அவர் ரெண்டாவது இடத்திற்கு வர வேண்டும் என்று முயல்கிறார். முதலில் நீங்கள் முழு வாக்கியமாக ஒரு செய்தியாளராக வந்து பேசுவதற்கு எல்லாரும் கொச்சை தமிழில் தான் பேசுவார்கள். நீங்கள் முழு வாக்கியமாக தமிழை பேசுவது, அந்த கேள்விகளை வைப்பது முதலில் பாராட்டுக்குரியது ஒன்று. இப்படி பேசுவதில்லை, எல்லாரும் கொச்சையாகத்தான் பேசுவார்கள். தமிழை கொச்சை நிலையிலிருந்து அண்ணாதான் இலக்கிய வடிவத்திற்கு தூக்கினார். முழு எழுத்து நடையில் பேச வேண்டும். தேவநேயப்பாணர் வாழ்நாள் முழுவதும் அப்படித்தான் பேசினார். அதனாலே அது முதலில் பாராட்டத்தக்கது. ரெண்டாவது, இரண்டாவது இடத்திற்கு வர வேண்டும் என்று முயலுகிறார் நம்முடைய மோடி. ஆகவே அதிமுகவை புகழ்ந்து அதிமுகவை உள்ளிழுத்துக் கொள்ளலாம் ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் அங்கே பெரிய கூட்டம் இருக்கிறது. இப்படி வெறும் தலைவர்களை புகழ்வதனாலேயே அவர்கள் இந்த பக்கம் வந்து விடுவார்கள் என்று சொன்னால் இருப்பவனெல்லாம் அந்த காரியத்தை செய்வான். அது சரி என்று எனக்கு படவில்லை. ஆனால் அது ஒரு that is a strategy. அப்புறம் திமுக இதற்கு பிறகு தேடினாலும் கிடைக்காது, ஒளிந்து போய்விடும் என்று சொன்னால் திமுக ஒளிவதில், ஒரு ஊழலின் மையமாக இருக்கிற திமுக ஒளிவதில் எனக்கெல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த இடத்திற்கு வகுப்புவாத கட்சியான பிஜேபி வருவதில் எனக்கு மகிழ்ச்சி இல்லை.
திமுக ஒழிய வேண்டும். 40-50 ஆண்டுகளாக ஒரு கொள்கை சார்ந்து வந்த ஒரு கட்சி கடைசியில் ஊழல் சார்ந்து தான் இருக்கிறது என்கின்ற நிலையில் பணம்தான் பிரதானம். கிளை கழகத்திற்கு பணம் கொடுப்பது, மேல் கழகத்திற்கு எல்லாருக்கும் மேலே அடித்து கீழே வரையிலும் கொடுக்காவிட்டால் அவர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி, they are not volunteers, they are paid workers. இத்தகைய நிலைக்கு ஒரு கட்சியை மாற்றிவிட்ட பிறகு இது ஒரு கம்பெனி போல் இந்த கட்சி நடக்கிறது, கார்ப்பரேட் நிறுவனம் போல். ஆகவே பெரும் பணம் அடிக்க வேண்டியது இருக்கிறது. பிறகு இவ்வளவு காரியங்களையும் செய்கிறார்கள். ஒரு காலத்தில் அண்ணாவைப் போல தகுதி வாய்ந்த மனிதர்கள் ஒரு கொள்கைகளை முன்வைத்து வளர்த்த நிலை போய் இப்பொழுது பணம் வைத்திருக்கிறவன் யாரும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியை பணம் வைத்திருக்கிற எவனும் உண்டாக்கலாம் என்பது போல கட்சியையும் பணம் வைத்திருந்தால் உண்டாக்கலாம். இந்த நிலை போக வேண்டும். ஆகவே அது ஒழிவது என்பது சிறந்தது. யாரால் ஒழிந்தாலும் அது சிறந்தது. ஆனாலும் பிஜேபி அந்த இடத்திற்கு வருவது என்பது தமிழ்நாட்டு மண்ணுக்கோ தமிழ் இனத்திற்கோ தமிழ் மொழிக்கோ தமிழ் பண்பாட்டிற்கோ உகந்ததில்லை. ஏனென்றால் அவர்கள் ஒரு வகுப்புவாத கட்சி, மனிதர்களை மதமாக பிரித்து பழக்கப்பட்டவர்கள் அவர்கள். இங்கே உள்ள கிறிஸ்தவனும் இங்கே உள்ள முஸ்லீமும் தமிழனாக தன்னை கருதுகிறவனே தவிர முஸ்லீமாகவும் கிறிஸ்தவனாகவும் பார்ப்பதில்லை. இங்கே உள்ள இந்துக்கள் என்று சொல்லப்படுகிற அந்த சமயத்தினரும் நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கும் போவார்கள், வேளாங்கண்ணிக்கும் போவார்கள், அவர்களை அயலவர்களாக கருதுவதில்லை. இந்த போக்கு இயல்பிலேயே இந்த மண்ணில் இருக்கின்ற போது இவர்கள் அதை வகுப்புவாத கட்சியாக வளர்க்கின்ற காரணத்தினால் சிறுபான்மையினர் ஒதுக்கப்பட்டு அவர்களிடம் ஒரு வெறுப்பு வளர்க்கப்பட்டு மொழி வழியாக இனமாக சிந்திக்கின்ற பாங்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. அது உத்தரப்பிரதேசத்தில் இல்லை, பிற இடத்தில் இல்லை. அவனுக்கு ஒன்று தான் தெரியும், அவன் இந்து, இவன் முஸ்லீம், அவ்வளோதான் உத்தரப்பிரதேசத்தில் தெரியும். ஏனென்றால் அவர்கள் இனம் வழியாக சிந்தித்து பழக்கப்பட்டவர்களிலே வங்காளிகளுக்கு அந்த தன்மை உண்டு. அப்படி சில மொழி வழி இனத்தினர் மட்டும்தான் அப்படி சிந்திக்கிறார்கள். ஆகவே பிஜேபி என்பது அடிப்படையில் மதத்தை அடிப்படையாக கொண்ட கட்சி என்கின்ற காரணத்தினால் நான் செக்குலரிசம் என்ற கொள்கையிலே வளர்ந்தவன். காந்தி தான் சமய சார்பின்மை என்ற கொள்கையை இந்தியாவுக்கு கொண்டு வந்தார். பிரார்த்தனை கூட்டங்களில் 3 மத நூல்களையும் ஓதினார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சொல்லுகிறேன், மோடி ராமருக்கு பெரிய கோயில் கட்டினார். உலகத்திலே 3வது பெரிய கோயில் என்று அதை சொல்லுகிறார்கள். அது சரி. ஆனால் உலகத்திலே முதல் தரமான கோயிலாகவே அதை கட்டியிருந்தாலும் அதை விட ராமராஜ்யத்தை நான் நடத்துகிறேன் என்று மோடி சொன்னால் நான் எழுந்து நின்று வரவேற்பேன். ராமராஜ்யத்தை இந்தியாவில் உருவாக்குவது என்பது வேற்றுமையற்ற எல்லா மனிதர்களையும் சமமாக பாவிக்கின்ற எளிய கதியற்ற மக்களை மேலாக நினைக்கின்ற அந்த போக்கு ராமராஜ்யத்தின் தன்மைக்கு உண்டு. அதனால காந்தி ராமராஜ்யம் வர வேண்டும் என்று சொன்னார். ராமன் என்பவன் இந்து கடவுள் என்பது காந்தியினுடைய கருத்தல்ல. ராமன் என்பவன் ஒரு உதாரணமான மனிதன், ஆளுநன் என்பது காந்தியினுடைய கருத்து. அதனால ராமராஜ்யம் ராமராஜ்யம் என்றே சொன்னார். சாகும்போது ராம் என்று சொல்லிவிட்டு செத்தார். ஆகவே ராமன் ராவணனை வெல்லுகின்ற போது ஒன்று சொல்லுவான், 10 தலை 20 கைகள், இமயமலையை அசைத்தவன், குபேரனை ஒன்றுமில்லாமல் ஆக்கியவன், இப்படி வலிமைக்கெல்லாம் பெரும் உதாரணமாக இருந்த ராவணனை தோற்கடிக்கின்ற போது ராமன் சொல்லுகிறான், நான் உன்னை தோற்கடிக்கவில்லை, அறம் உன்னை வீழ்த்தியது என்று தான் சொல்லுகிறான். சாதாரண எளிய மனிதனான நான் இவ்வளவு பெரிய அரக்கனான உன்னை தோற்கடிக்க முடிந்தது என்றால் நீ அறத்திற்கு மாறுபாடாக நடந்தாய், ஆகவே அறம் உன்னை தோற்கடித்தது என்றுதான் கடைசியாக அவன் பேசுவான். ஆகவே சொல்லுகிறேன், ராமராஜ்யத்தை நீங்கள் நடத்துங்கள். ராமர் கோயில் என்பது முக்கியமானதல்ல. ராமர் கோயில் என்பது வேறுபாட்டை வளர்க்கும். இருக்கட்டும், அவர்களுக்கு கிறிஸ்துவ கோயில், உங்களுக்கு ராமர் கோயில், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், அது பெரிய சாதனை அல்ல. ராமராஜ்யத்தை மோடி நடத்தினால் 2000 ஆண்டுகளுக்கு அவர் வரலாற்றில் இருப்பார். அசோகன் இருப்பது போல இருப்பார். அசோகனுக்கு பிறகு இன்னொரு மன்னன் இந்திய வரலாற்றிலே கிடையாது. அசோகா தி கிரேட் தான். இன்னொரு கிரேட்டாக மோடி தி கிரேட் வர முடியும். ஆனால் அதை விட்டு விட்டு நாம் மத வழியாக இன வழியாக வெறுப்பு அரசியல், ஹேட் பாலிடிக்ஸ், அது வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. அதனாலே காந்தியினுடைய சிந்தனையில் வளர்ந்தவன் நான். அதனாலே பிஜேபியினுடைய எழுச்சியை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. 8% 10% வாக்கு பெறுவார்கள், அதை 20% 30% என்று ஊடகங்களை விட்டு எழுத விடுவார்கள். ஆனால் மோடி மறுபடியும் திரும்ப இந்திய அளவிலே வருவார் என்று தான் சொல்லுகிறார்கள். தமிழ்நாட்டிலே அவருக்கு எதிராக திமுக இருக்கிறது. திமுக வெற்றி பெறுவதற்கு ஒரே காரணம் மோடி தான். மோடிக்கு எதிர்ப்பாக இருக்கிற காரணத்தினால் 12 விழுக்காடு சிறுபான்மை மக்கள் 8 மணிக்கே வாக்களித்து முடித்து விடுகிறார்கள். அந்த வாக்கு 2 விழுக்காடு வாக்கிலே தான் அதிமுகவோடு கூடுதலாக வருகிறார். இந்த சிறுபான்மை வாக்கு சிதறினால் ஸ்டாலின் ஆட்சிக்கு வர மாட்டார்.
பிரதமர் மோடியுடைய பேச்சில் இத்தனை அன்பை நீங்கள் செலுத்துகிறீர்கள், நான் உங்களுக்கு பேரன்பை திருப்பி செலுத்துவேன்னு சொல்லி நேற்றைய பேச்சில் குறிப்பிடுகிறார். ஆனால் டிசம்பர் மாத கடும் மழை வெள்ளத்தில் தூத்துக்குடி, நெல்லை மாவட்ட மக்கள் தவித்தார்கள். அவர்களை வந்து 2 மணி நேரம் பார்க்காத மோடி அவர்கள் 2 நாட்களாக இங்கு பயணம் செய்துவிட்டு தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியும் அவர் தரவில்லை. ஒரு 6,000 ரூபாய் 5,000 ரூபாய் மத்திய அரசு நிதியாக பங்கீடாக தரவில்லை. ஆனால் அன்பை திருப்பி செலுத்துவேன் என்று சொல்கிறார். இது எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
இல்லை, அது ஒரு கேள்வி இருக்கிறது. நிர்மலா சீதாராமன் அதுக்கு நிறைய விடை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஒரு மாநில அரசுக்கு பேரிடர் என்றால் இது எந்த அளவுக்கு பேரிடர், அதுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் பணம் கொடுத்துருக்கிறோம், இப்படித்தான் நம்முடைய மாநில மைய உறவுகள் இருக்கின்றன. நீ என்னமோ வரியே நீ கட்டுவதாகவும் நாங்கள் திருப்பி தருவதில்லை என்று சொல்லுகிறாய். 5 ஆண்டுகள் வரையிலும்தான் ஜிஎஸ்டி இழப்புக்கு நாங்கள் திருப்பி கொடுக்க முடியுமே தவிர, எல்லா மாநிலங்களுக்கும் அப்படித்தான் கொடுக்குறோமே தவிர, நீ எங்களுக்கு வரியினால் இழப்பு, ஜிஎஸ்டி வரிக்கு ஒப்புக்கொள்ளாமல் இரு, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தானே இந்த ஜிஎஸ்டி காங்கிரஸ் காலத்திலிருந்து இப்படி பல நிலைகள் இருக்கின்றன. அவர் சொல்லுகிறார், இந்த வகையான இழப்பிற்கு இவ்வளவு வகையான பணம் கொடுக்கலாம் என்று எல்லாத்திற்கும் அரசிலே திட்டங்கள் இருக்கின்றன, அதன்படி நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்கிறார். இவர்கள் இந்த பேரிடரை சென்னையிலெல்லாம் மூழ்கியது, என்ன செய்தாய் நீ என்று சொன்னால், தயாராக வைத்திருக்கிறோம் நாட்டை, மாநிலத்தை. வெள்ளம் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாத அளவுக்கு நாங்கள் எல்லா காரியங்களும் செய்திருக்கிறோம் என்று சொன்னாங்க. கடைசியில் அந்த பணமே செலவழிக்கப்படவில்லை என்று நமக்கு தெரிய வந்தது. மக்களெல்லாம் 6000 ரூபாய் நீ கொடுத்தாய், எல்லாவற்றுக்கும் மைய அரசை அவர் 2 லட்சம் கோடி கொடுத்தேன், 20 லட்சம் கோடி, இந்த கணக்கெல்லாம் இதெல்லாம் இருக்கிறது. ஆனால் நீ வந்து எல்லாவற்றுக்கும் அவர்கள் மீது படியை தூக்கி போடுவதும், அவர்கள் எல்லாவற்றையும் கொடுத்தேன் என்று சொல்வதும், நாங்கள் செய்திருக்க எத்தனை லட்சம் கோடி, இதே கேட்டால் ஒன்றும் புரியவில்லை மக்களுக்கு. அப்படிப்பட்ட நிலைதான் இருக்கிறது. ஆக மொத்தம் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், மோடி பாகுபாடு அற்றவரா என்றால் பாகுபாடு உள்ளவர். அவர் ஜவஹர்லால் நேரு இல்லை. ஜவஹர்லால் நேருவுக்கு மட்டும்தான் இந்த பெருந்தன்மையும் மற்றவையும் உண்டு. ஆக இந்த நாடே மைய அரசை வலிமையாக வைத்திருக்கின்ற ஒரு அமைப்புள்ள நாடு. ஆகவே கூட்டாட்சி தத்துவத்தில் சில பல குறைகள் நேரலாம் என்பது வேறு. ஆனால் நீங்கள் என்ன ஒழுங்காக உங்களிடம் இருக்கிற, நீ கிரானைட்டு கல்லை அந்த வரவு வைத்திருந்தால், மணலுக்குள்ள வரவு வைத்திருந்தால், காடுகளை அழிப்பதற்குள்ள வரவு வைத்திருந்தால் 8.5 லட்சம் கோடி கடன் தேவையில்லை.
நேற்றைய நிகழ்ச்சியில் பிரதமர் வந்து ஒரு அரசு விழா நடத்துகிறார். குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதலும் அடிக்கல் நாட்டு விழா. அங்கு வந்து அந்த மாவட்ட அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் கொடுத்த விளம்பரத்தில் அந்த ராக்கெட்டில் வந்து சீன நாட்டினுடைய சின்னம், தேசிய சின்னம் இருக்கிறது. உடனே பிரதமர் சொல்கிறார், திமுகனுடைய நாட்டுப்பற்று இவ்வளவுதான், எந்த நாட்டு ராக்கெட்டை வைத்திருக்கிறார்கள் பாருங்கள் என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஒரு விளம்பரத்தை பார்த்து, தனியார் விளம்பரத்தை பார்த்து திமுகவுடைய நாட்டுப்பற்றை விமர்சிக்க வேண்டிய அளவுக்கு மோடி வந்திருக்கிறாரே.
சரி, இல்லை, நான் வந்து அதை சரியாக நீங்கள் கேட்பது நல்ல கேள்வி. அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு அமைச்சர். அவர் சார்பாக தங்களுடைய பெயர்களெல்லாம் அந்த விளம்பரத்தில் சேர்க்கப்படவில்லை என்று ஸ்டாலின் பெயர், kanimozhi பெயர், நம்முடைய அனிதா ராதாகிருஷ்ணன் பெயர் இவற்றையெல்லாம் சேர்ப்பதற்கு இவர்கள் தனியாக ஒரு விளம்பர பலகை வைக்கிறார்கள். வைக்கின்ற போது உலகத்தில் எவனாவது ஒருவன் இதில் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன் திமுக கொடியை மேலே வைத்திருந்தால் கூட இந்திய கொடிகளில் ஒன்றென்றாவது போகலாம். சீன கொடியை வந்து வைத்தது மட்டுமல்ல, இதை பிரதம மந்திரி ஏன் பேச நேரிடுகிறது என்றால், இந்திய சாதனையை ஒருவன் சீன சாதனையாக ஆக்குகிறானே, இவ்வளவு கேவலமாக ஒரு மந்திரி இருக்கிறார், இவருடைய இதை போய் பிரதமர் விமர்சிக்கலாமா என்றால், ஒரு நாட்டின் அங்கம் அனிதா ராதாகிருஷ்ணன் இவ்வளவு முட்டாள்தனமாக ஒரு விளம்பரம் வைக்கிறார். உனக்கு kanimozhi வைக்க தெரியுது, ஸ்டாலின் வைக்க தெரிகிறது, உதயநிதியை வைக்க தெரிகிறது, ஆனால் மேலே சீன கொடியை வைக்கிறார் என்றால் நீ தேச துரோகம் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவர்களுடைய நாட்டு பற்றி இவ்வளவுதானா என்கின்ற கேள்வி ஒரு பக்கம், இவர்களுடைய முட்டாள்தனத்தினுடைய அளவை அது காட்டுகிறது என்று நான் சொல்கிறேன். அவர்களுக்கு நாட்டுப்பற்று இல்லை என்றோ அல்லது அறிந்தே செய்தார்கள் என்று, இவர்களுக்கு அவ்வளவுதான் அறிவு.
இவர்களுக்கு எந்த கொடியும் தெரியாது. ஏதாவது ஒரு விளம்பரம், எங்களுடைய படங்களை போட்டு விட்டாயா? ஸ்டாலின் படம் உதயநிதி படம் இல்லை என்றால் அவர் பதறி இருப்பாரே தவிர இந்திய தேசிய கொடியின் படம் இல்லை என்று அவர் பதற மாட்டார். அது தேசத்தினுடைய சாதனை தானே. குலசேகரன் பட்டணத்தில் ஒரு ஏவுகணை தளம் வைப்பது என்பது தேசத்தினுடைய சாதனை. நீங்கள் சொல்வது போல அவர் ஒரு அரசு விழாவுக்கு வருகிறார். அரசு விழாவை முடித்துக்கொண்டு எல்லா தலைமை அமைச்சர்களும், நீ உட்பட முதலமைச்சர் உட்பட எல்லாரும் அரசு விழாக்களுக்கு அப்பாற்பட்டு சாயங்காலம் பொதுக்கூட்டத்திற்கு போவது போல் அவரும் பொதுக்கூட்டத்தில் போய் பேசுகிறார். அது ஒன்றும் பெரிய பிழையானது என்று எனக்கு தோன்றது
இல்ல, திமுக தரப்பில் என்ன அதுல வாதம் வைக்கிறார்கள் என்றால், நாங்கள் ஏதோ ஒரு ஹியூமன் எரர், மனித தவறாக ஒரு கம்ப்யூட்டர் டிசைனர் செய்த தவறு,
இல்லை. அதை கூட சொல்லவில்லை kanimozhi. ஹியூமன் எரர் என்று சொல்லியிருந்தால் நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஏனென்றால் விளம்பரம் எழுதுகிறவன் ஒருவன், நாம் அவன் யோசனை இல்லாமல் செய்து விட்டால் அதை நாம் கவனிக்க தவறிவிட்டோம். ஆகவே அந்த தவறு நடந்து விட்டது என்பது நியாயமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அதிலே ஒன்றும் அதாவது நீ கவனித்திருக்க வேண்டும் என்பது வேறு, கவனக்குறைவாக போனது பொறுத்து கொள்ளத்தக்க குற்றம்தான். ஆனால் நான் சொல்லுகிறேன், இந்த kanimozhi பெரிய படிப்பு இங்கிலீஷ் கான்வென்ட்டில் வேறு படிக்க வைத்தார் கருணாநிதி. அந்த அம்மா சொல்லுகிறார், China it is not an aggressive country, அது நம்மை ஆக்கிரமிக்கின்ற நாடும் இல்லை, it is not a enemy நாடு, எனிமி கண்ட்ரி அல்ல, பகை நாடும் அல்ல, பகை நாடும் அல்ல, ஆக்கிரமிக்கின்ற நாடும் அல்ல என்று சொல்லுவார்.
சீனா எதிரி நாடு அல்ல என்று சொல்கிறார்.
உனக்கு வரலாறும் தெரியவில்லை, உன்னை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் வைத்திருக்கிறார்கள். அருணாசலத்தையே முழுங்குவதற்கு அலைகிறான் அவன். நான் சொல்லுகிறேன், மோடி வரக்கூடாது என்று சொல்வதற்கு எனக்கு உரிமை உண்டு. ஆனால் சீனனை அவன் பகை நாடு அல்ல, அவன் ஆக்கிரமிக்கின்ற நாடும் அல்ல என்று நீ சொன்னால் அவன் என்ன பெரிய பெருந்தன்மையான புத்தனால் ஆடப்படுகின்ற நாடா அது? அறிவு வேண்டாமா என்று கேட்கிறேன். அருணாச்சலத்தை முழுங்குவதற்கு திரிகிறான். லடாக் எந்த காலத்தில் நம்மிடமிருந்து பறிக்கப்படும் என்று தெரியவில்லை. பூட்டானை மிரட்டி வைத்திருக்கிறான். சுற்றி இருக்கிற இலங்கையில கொண்டு வந்து அம்பன் தோட்டாவிலே தன்னுடைய கப்பலை நிறுத்தி வைத்திருக்கிறான். அந்த துறைமுகத்தை கட்டி கொடுத்து இந்தியா முழுவதும் சுற்றி வளைத்து வைத்திருக்கிறான். நேபாளம் அவன் கையில் இருக்கிறது, பாகிஸ்தான் அவன் கையில் இருக்கிறது, பர்மா அவன் கையில் இருக்கிறது, பூட்டான் அஞ்சி கொண்டிருக்கிறான். இவ்வளவு நிலையும் நம்மை சுற்றி வளைப்பதற்கு இவ்வளவு பெரிய முயற்சி நடந்து கொண்டிருக்கிற போது மோடி இன்றைக்கும் நிம்மதியாக ஆண்டு கொண்டிருக்க முடிகிறது என்று சொன்னால் ஜப்பான், ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, இந்தியா என்ற கூட்டுக்குள் இந்தியா இருக்கிற காரணத்தினால்தான் இந்தியா பாதுகாப்பாக இருக்கிறது. இல்லாவிட்டால் சீனனுக்கு தாக்கு பிடிக்க யாராலும் முடியாது, அமெரிக்கா மட்டும்தான் முடியும். இன்னும் கொஞ்ச நாளத்தில் அமெரிக்காவையும் விழுங்குவான். அவ்வளவு பெரிய வளர்ச்சியை பெற்றுக்கொண்டு போனான். எம்பையர் பில்டிங் கண்ட்ரி. அவனுக்கு சான் வம்சத்திலிருந்து 2100 ஆண்டுகளாக பேரரசு தான் அவர்களுடைய சிந்தனை. அவனுக்கு ஜனநாயகமெல்லாம் பழக்கம் இல்லை. மாசேதுங்கையும் அவன் பெரிய சர்வாதிகாரியாக பேரரசனாகத்தான் உருவாக்குவான். அவருடைய மனப்பான்மை அது. அது ஒரு மொழி உள்ள நாடு, ஒரு இனம் உள்ள நாடு, ஒரு அரசுக்கு கட்டுப்பட்ட நாடு. அவர்களுக்கு எப்பொழுதும் பக்கத்து நாடுகளை விழுங்குவதுதான் வழக்கம்.
ஜப்பான் அஞ்சி போய் நம்மோடு கூட்டு சேர்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு காலத்தில் சீனாவை ஆண்டவன் அவன் நம்மோடு அஞ்சி கூட்டு சேர்க்கிறான். நம்ம அமெரிக்காவோடு கூட்டு சேர்க்கிறோம், ஆஸ்திரேலியாவோடு கூட்டு சேர்க்கிறோம். இவ்வளவுக்கு பிறகு நம்முடைய இந்திய நாடு இந்த அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. அவன் நேரம் பார்த்து நம்மை சுற்றி வளைத்து கொண்டிருக்கிறான். உனக்கு வரலாற்று அறிவு இருந்தால் நான் kanimozhiயை கேட்கிறேன், அது அக்ரஸிவ் கண்ட்ரி அல்ல, எனிமி கண்ட்ரி அல்ல என்று நீ சொன்னால் உனக்கு நீ எதுக்கு எம்பியாக போக வேண்டும்? எம்பிக்கு ஒரு அடிப்படையே தெரியாமல் எதற்காக நீ எம்பியாக போக வேண்டும் என்று கேட்கிறேன்.
திமுக வாதம் இன்னொரு வாதமும் இருக்கிறது. ஒரு கொடி, ஒரு தவறு, நாங்கள்
தவறு என்பது வேறு, அதை சொல், இதை சொல்லாதே என்று சொல்கிறேன்.
எதிரி.
நீ என்ன சொல்ல வேண்டும்? தவறு நடந்து விட்டது, ஹியூமன் எரர், எழுதியவன் தப்பாக எழுதிவிட்டான், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டால் முடிந்தது. தவறு யாருக்கும், டு எர் is human. ஆனால் அதை விட்டு விட்டு நீ எனிமி நாடுமல்ல, அக்ரஸிவ் நாடுமல்ல என்று நீ சொன்னால் வரலாறும் உனக்கு தெரியவில்லை, எம்பி ஆவதற்கு தகுதி உள்ள பெண் நீ இல்லை என்பதைத்தான் அது காட்டுகிறது.
2020 அருணாச்சல பிரதேசத்தில் அந்த புகைப்படம், சேட்டலைட் புகைப்படம் எடுக்கப்பட்ட போது வீடுகள் இல்லை. ஆனால் 2021 அங்கு வீடுகள் கட்டியிருக்கப்படுகிற சீன குடியிருப்பு என்று NDTV எடுத்து வெளியிட்டது.
ஆமாம்,
நீங்கள் ஆக்கிரமிப்பை பற்றி மோடி இதுவரை நாடாளுமன்றத்தில் பேசவில்லை. ஆனால் சீனா என்ற வார்த்தையை தூத்துக்குடியிலிருந்து உச்சரிக்க வைத்து விட்டோமே என்று திமுக பெருமைப்பட்டுக் கொள்கிற நிலைக்கு வந்து விட்டார்கள்.
இல்லை இல்லை, மோடி இந்த நேரத்திலும் பேச இவ்வளவு ஒரு எம்பியாக 500 பேரில் ஒருவர், 135 கோடி மக்களை 500 பேர் ஆளுகிறார்கள்.
135.
இந்த 500 பேரில் ஒரு பெண்ணினுடைய யோக்கியதை இது. நான் சொல்கிறேன், மோடி இந்த சமயத்திலும் சொல்லாமல் என்ன செய்வது? நான் மோடியினுடைய ஆட்சியை விரும்புகின்றவன் இல்லை, அது அகற்றப்பட வேண்டும் என்று விரும்புகிறவன், அது வேறு. ஆனால் சாதாரண சமயங்களில் ஒரு பிரதம மந்திரி நினைத்தபடி பேசினால் பகை உணர்ச்சி வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் அருணாச்சல பிரதேசத்தில் சீனர்கள் எல்லை வரையிலும் வீடு கட்டி வைத்துக் கொண்டு நுழைவதற்கு நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனாலே தான் நம்ம கோபம். மோடியினுடைய கோபம், சீன கொடியை ஏற்றுக்கிறாயே, அறிவு இருக்கிறதா? அவன் நம்மை நெருக்கி கொண்டிருக்கிறான். நாம் பல நாடுகளோடு கூட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டு நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம். நம்மை விட பெரிய நாடு அது, முழுங்குவதற்கு எளிது. அந்த நிலையில் நாம் சீற்றம் கொள்ள வேண்டியதற்கு பதிலாக அது ஒரு ஆக்கிரமிப்பு நாடு இல்லை, அது ஒரு பகை நாடு. எது பகை நாடு? உனக்கு எது பகை நாடு என்று கேட்கிறேன். நான் சொல்கிறேன், சீனன் தான் பகை நாடு. அவன் அம்பந்தோட்டத்தில் வந்து துறைமுகம் கட்டி கொண்டிருக்கிறான். எதற்கு? தமிழ்நாட்டையும் சேர்த்து விழுங்குவதற்கு. அது பகை நாடு இல்லை, நட்பு நாடு, நேசமாக வைத்துக் கொள். இதெல்லாம் அறிவோடு பேசுகிற பேச்சா என்று நான் கேட்கின்றேன். இது மோடி இந்த சமயத்திலும் இதை சொல்லாவிட்டால் என்ன செய்வது? நாட்டுப்பற்றா என்று கேட்பது ஒரு ஹியூமன் எரரை நாட்டுப்பற்றா என்று கேட்க வேண்டாம். அவர் கொஞ்சம் கடுமையாக சொல்லியிருக்கிறார் என்பதை தவிர எரிச்சல் அவருக்கு வந்தது போல எனக்கும் வந்தது. ஆனால் இந்த தப்பு செய்வதை சரிபார்க்க வேண்டும், இல்லாவிட்டால் மன்னிப்பு கேட்டு அதை தள்ளுவ வேண்டும். அதை விட்டு எதுக்கு அதுக்கு அமைவு சொல்லுகிறாய்? எதற்கு நீ அமைவு சொல்லுகிறாய் என்று கேட்கிறேன் நான்.
நன்றி, வணக்கம்.